Tube Tamil வணக்கம். எலன் மஸ்க் பதவி விலகினார். அமெரிக்க அரசியலில் சலசலப்பு. பதவி விலக காரணம் என்ன? போதை வஸ்து பழக்கம் என்று நேற்று வெளியான முக்கிய கட்டுரைகள் முதலாவது காரணமாக இருக்கின்றன. இரண்டாவது காரணம், அமெரிக்க அதிபரினுடைய அடுத்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் ஒரு பூக்கடை மிகச் சிறந்தது என்று அவர் கூற, அவருக்கு எதிராக எலன் மஸ்க் அது ஒரு சாக்கடை என்கின்ற விதமாக கருத்தை கூறியதன் பின்னர் ஏற்பட்ட முரண்பாடுகளினால் இந்த வெளியேற்றம் நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்க அரசியலில் ஓராண்டு காலத்தில் நூற்றி முப்பது தினங்கள் அமெரிக்காவை அபிவிருத்தி செய்வதற்காகவும் அமெரிக்காவின் செயற்பாடற்ற திறன் குன்றிய பகுதிகளை அகற்றி அமெரிக்காவை உலக அரங்கில் போட்டி சந்தையில் முதலாவது இடத்திற்கு நகர்த்துகின்ற ஒரு மகத்தான பணியின் நாயகனாக இருக்கின்றார் என்று டொனால்ட் ட்ரம்பினால் புகழாரம் சூட்டப்பட்டவர் இப்பொழுது அவர் பதவியேற்ற சில மாதங்களிலேயே பதவியை விட்டு வெளியேறி இருக்கின்றார். வியாழக்கிழமையுடன் அவருடைய பதவி காலம் முடிவடைந்தது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இதற்காக சிறப்பு பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தினார். ஏலன் மாஸ்கினுடைய சேவை மிகச் சிறந்தது என்றும் அமெரிக்கா என்கின்ற தேசத்திற்கு பிரமாண்டமான சேவையை அவர் ஆற்றியிருக்கின்றார் என்றும் கூறி அவருக்கு விடையளித்திருக்கின்றார் அதிபர். அவர் இல்லாத இடத்தில் அவருடைய டிஓஜிஇ என்கின்ற அந்த ஸ்தாபனம் எப்படி இயங்க போகின்றது? அவருக்கு பின்னதாக விவேக் ராமசாமி என்பவரை நியமித்திருந்தார்கள். அந்த இளைஞருடைய பாத்திரம் என்ன என்பது இதுவரை தெரியவில்லை. அதற்கு அடுத்தபடியாக நூறு பேர் இதில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நூறு பேரும் தொடர்ந்து இந்த பணியை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவை மீதம் பிடித்து அதிக பணத்தை உழைப்பதை விட வீணான விரயங்களை தடுப்பதன் மூலமாக அமெரிக்காவின் பொருளாதாரத்தை காப்பாற்றலாம் என்று அரச துறையில் போதிய அனுபவம் அற்றவரும் ஜனநாயக துறையில் போதிய அனுபவம் அற்றவரும் ஆகிய எலன் மாஸ்க் தான் ஒரு கோடீஸ்வரர் என்கின்ற ஒரே ஒரு காரணத்தினால் அமெரிக்க அரச துறையில் இருந்து இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பணியாளர்களை சீட்டு கிழித்து வீட்டிற்கு அனுப்பினார். இரண்டு தசம் மூன்று மில்லியன் பணியாளர்களை கொண்ட அரச துறை அவர்களுடைய பணியை இழந்து நின்றது. யுஎஸ் எய்ட் என்று கூறப்படுகின்ற உலக ஏழைகளுக்கான கொடுப்பனவுகளை வழங்குகின்ற எழுபது பில்லியன் டாலர்களை வருடாந்தம் வழங்குகின்ற ஒரு நிறுவனத்தை உதவி செய்யாமலே நிறுத்துவதன் மூலமாக பணத்தை மீதம் பிடிக்க செய்தார். இவ்வாறு இவர் பணத்தை மீதம் பிடிப்பதே கொள்கையாக கொண்டு செயற்பட்ட காரணத்தினால் அமெரிக்க அரசு எதிர்பார்த்தது நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களை மீதம் பிடிக்க வேண்டும் என்று. ஆனால் எலன் மஸ்க் ஏறத்தாழ இருநூறு பில்லியன் டாலர்களை மீதம் பிடித்து வெற்றிகரமான ஒருவராக திகழ்ந்தார். இருந்தாலும் கூட அரச நியமனம் வேறு, தனியார் நியமனம் வேறு என்பது இந்த இரண்டிற்கும் இடையே இருக்கின்ற மயிரிழையிலான வித்தியாசத்தை எலன் மாஸ்கால் கண்டுபிடிக்க முடியாமல் போய்விட்டது. அரச பணியாளர்கள் என்பது அரசினுடைய கொள்கை வகுப்புடன் தொடர்புடையது. தனியே ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் என்று பணம் உழைப்பது மட்டும் அல்ல, அரசாங்கத்தின் நீண்டகால நூற்றாண்டு திட்டத்திற்கான பணிகளை செய்கின்றவர்கள். அவர்களை வருமானத்தை வைத்து பதவி நீக்கம் செய்ய முடியாது என்ற நிலையில் அமெரிக்காவினுடைய பெடரல் நீதிமன்றம் என்று கூறப்படுகின்ற பிராந்திய நீதிமன்றம் பல பதவி நீக்கங்களை இடைநிறுத்தி மறுபடியும் நஷ்ட ஈட்டுடன் அவர்களை பதவியில் உட்கார வைத்ததும் இந்த சம்பவமாகும். ஆனால் இது அல்ல இங்கே முக்கியம். எலன் மாஸ்கினுடைய போதை வஸ்து பாவனை மிக முக்கியமானது. அமெரிக்காவில் இருந்து வெளிவருகின்ற பிரபல ஊடகங்களாகிய the New York Times இதை அம்பலப்படுத்தி இருக்கின்றது. எலன் மாஸ்க் நேற்று கூறியது போல சாதாரண போதை வஸ்து பழக்கமுடையவர் அல்ல, மிக கூடுதலான அளவு போதை வஸ்து பாவிக்கின்ற ஒருவர் என்று பகிரங்கமாக பொது வழியில் எழுதியிருக்கின்றது. மிக மோசமான போதை வஸ்தாகிய எஸ்டசி, உளவியல் சிக்கலை ஏற்படுத்துகின்ற சைக்கடிலைஸ் காளான் என்கின்ற மோசமான போதை வஸ்து, சிறப்பாக அன்றாடம் பெரிய அளவில் ரஷ்ய அதிபர் புட்டினை போல கேட்டமின் என்கின்ற போதை வஸ்தை இவர் பாவித்து வந்தார். இந்த அளவு மிக பெரியது என்று வாஷிங்டன் போஸ்டும் உறுதி செய்தது. ஃபாக்ஸ் நியூஸிலும் இது வெளியாகி இருக்கின்றது. எலன் மஸ்க் கூட கேட்டமின் என்கின்ற போதை வஸ்தை தான் பாவிக்கின்றேன் என்று அவரே சுயமாக பேட்டி அளித்ததையும் அந்த பத்திரிகைகள் கோடிட்டு காட்டியிருந்தன. இப்படிப்பட்ட ஒருவர் தன்னுடைய நிலையை தான் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியாமல் போதை வஸ்தை பாவிக்கின்ற ஒருவர் உலக நிர்வாகத்தை நடத்துகிறேன் என்றும் உலகத்தின் நம்பர் ஒன் என்றும் மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்றும் இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பிற்கு இவர் புத்திமதி சொல்கின்றாராக இருந்தால் எப்படி இருக்கும் கூத்து என்பது பத்திரிகைகளினுடைய குற்றச்சாட்டாக இருந்தது. இதைத் தொடர்ந்து எலன் மாஸ்க் இந்த பத்திரிகைகள் மீது சீறி பாய்ந்தார். அவருடைய பதவி வெளியேற்றத்திற்கு கூட எந்த ஒரு பத்திரிகையும் அங்கு வரக்கூடாது என்று விரட்டி அடித்து கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இந்த பத்திரிகைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற புத்தகங்களுக்கான புலிட்சர் பிரைஸ் என்று கூறப்படுகின்ற அதி உயர்ந்த கௌரவ விருதுகளை திருப்ப பெற வேண்டும் என்றும் அவர் அலறியிருக்கின்றார். இதைத் தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்பும் பொய்யான செய்திகளை கூறுகின்ற New York Times, Washington Post இரண்டிற்கும் வழங்கப்பட்ட புலிட்சர் பரிசை திருப்பி பெற வேண்டும் என்று கூற அதனுடைய நிர்வாகம் அப்படியெல்லாம் நீங்கள் நினைத்தவுடன் உங்களுக்கு விருப்பமில்லாததை செய்தவுடன் திருப்பி பெறலாம் என்கின்ற எந்த ஒரு சரத்தும் அங்கு கிடையாது, எனவே அதை நீக்கவும் முடியாது என்ற பின்னர் அந்த புலிட்சர் பரிசை வழங்குகின்ற கமிட்டியில் இருக்கும் ஆட்களை மாற்றுவதற்கான வேலையை டொனால்ட் ட்ரம்ப் திரைமறைவில் செய்தார் என்பதும் குற்றச்சாட்டாகும். ஏனென்றால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமெரிக்காவில் நடைபெற்ற தேர்தலில் வாக்குகளின் ரீதியாக ஹிலரி கிளின்டன் வெற்றி பெற்றிருந்த போதிலும் அமெரிக்க தேர்தல் முறை காரணமாக டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றிருந்தார். அந்த வெற்றியை ரஷ்யா கேட் என்று இந்த பத்திரிகைகள் வர்ணித்தன. ஏனென்றால் ரஷ்யாவினுடைய உளவாளிகளும் ரஷ்ய அதிபரும் நேரடியாக தலையிட்டு டொனால்ட் ட்ரம்பை அதிகார கட்டிலில் கொண்டு வருவதற்காக பாடுபட்டார்கள் என்று குறிப்பிட்டன. முன்னர் அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்து பதவி விலகிய முதலாவது அதிபராகிய ரிச்சர்ட் நிக்சன் காலத்தில் வாட்டர் கேட் ஒட்டு கேட்டல் விவகாரம் என்ற ஒரு விவகாரம் இருந்தது. இந்த விவகாரம் சாதாரணமானது அல்ல. அங்கு நடைபெற்ற இரகசிய உரையாடல்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். இது ஜான் எஃப் கென்னடி கொலை வழக்குடன் தொடர்புபட்ட விவகாரங்களை ஒட்டு கேட்டதாக கூறப்பட்டது. அதை தொடர்ந்து அது உறுதி செய்யப்பட்ட பின்னர் அவர் பதவியும் விலகியது அமெரிக்க வரலாறாக இருந்தது. அதுபோல மிகப்பெரிய எதிரியாகிய ரஷ்யாவினுடைய அணி அமெரிக்க தேர்தலில் இறங்கி நின்று வேலை பார்த்திருக்கின்றது என்பது ரஷ்யா கேட் என்கின்ற குற்றச்சாட்டாகும். இதற்காக அமெரிக்காவினுடைய முக்கியமான எஃப் பி ஐ போலீஸ் பிரிவு அதிகாரி விசாரணைகளை மேற்கொண்ட பொழுது அவரை பதவியில் இருந்து தூக்கி வீசினார் டொனால்ட் ட்ரம்ப். அதைத் தொடர்ந்து ராபர்ட் மூலர் தலைமையிலான எஃப் பி ஐ அதிகாரியினுடைய விசாரணைகள் ஆரம்பித்தன. ஆனாலும் அறிக்கையினுடைய முடிவில் ரஷ்யா தேர்தலில் தலையிட்டு தேர்தலை மாற்றி டொனால்ட் ட்ரம்பிற்கு வெற்றியை கொடுத்தது என்பதை இறுதியாக ஊர்ஜிதம் செய்ய முடியவில்லை என்று கூறி விடைபெற்றது. இதில் எந்த ரகசியங்களும் இல்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். ஆனால் ரஷ்யா தலையிட்டிருக்கின்றது என்பதை ராபர்ட் மூலருடைய அறிக்கை வெளிப்படுத்துமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய அடிப்படை கட்டமைப்பை ஆட்டம் கண்டுவிடும் என்பதும், டொனால்ட் ட்ரம்ப் பதவியில் இருப்பதனால் அமெரிக்காவிற்கு நஷ்டம் இல்லை என்பதும் அதனுடைய விடையாகவும் இருந்ததை விமர்சனங்கள் கூறியிருந்தன. அந்த வகையில் இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த பிரச்சனையானது எலன் மஸ்கின் மீது வந்திருக்கும் விமர்சனமும் அவர் ரஷ்ய அதிபருடன் தொடர்பில் இருக்கின்றார் என்பதும், ரஷ்ய அதிபரனுடைய விருப்பத்திற்கேற்ப ஆடுகின்றார் என்பதும், ரஷ்யாவினுடைய உளவாளிகள் அவரை நெருங்கி இருக்கின்றார்கள் என்று கூறப்படுவதுமான செய்திகள் எல்லாம் அவர் தொடர்ந்தும் வெள்ளை மாளிகையில் இருக்க முடியாத நெருக்குவாரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. இதனால் பதவியில் இருந்து அவர் விலக வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் டெஸ்லா அதிபர் அமெரிக்க அதிபருடைய வரவு செலவு திட்டத்தை கேலி செய்து மிக பெரும் துயரம் தருவது என்று கூறியதன் பின்னதாக அவருடன் பணியாற்ற வேண்டிய தேவையில்லை, டொனால்ட் ட்ரம்ப் மிகச்சிறந்த வரவு செலவு திட்டம் என்று கூறியதை அவர் நிராகரித்திருந்தார். டெஸ்லா நிறுவனத்திற்கு அது ஆதாயமாக அமையவில்லை. டொனால்ட் ட்ரம்புடன் கூடி பயணம் செய்த காரணத்தினாலும் பல தவறான கருத்துக்களை கூறி வெளிநாடுகளினுடைய தேர்தலில் மூக்கை நுழைத்த காரணத்தினால் டெஸ்லா கார்களினுடைய விற்பனை பதிமூன்று வீதம் இப்பொழுது சரிந்திருக்கின்றது இந்த ஆண்டில் இருந்து இதுவரை. அதுபோல பங்கு சந்தையில் பங்குகளினுடைய பெறுமதி வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. இதற்கு பின்னரும் இந்த பதவியில் தொடர்வது அவருக்கு வெற்றியாக அமையாது. தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்தப் போகின்றேன் என்பது முதலாவது. இரண்டாவது, டெஸ்லா கார்களினுடைய விற்பனை. மூன்றாவது, ஸ்டார்லிங்க் என்கின்ற சட்டலைட்டை வெற்றிகரமாக ஏவி சந்திரமண்டலம், செவ்வாய் கிரகம் போன்றவற்றில் டூரிசத்தை, உல்லாச பயண கைத்தொழிலை வளர்ப்பது முக்கியம், அதில் கவனம் எடுக்கப் போகின்றேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்த வாரம் அவருடைய ஸ்டார்லிங்கினுடைய ராக்கெட் ஆகாயத்தில் பறக்க இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். இனிமேல் எக்ஸ் வலைத்தளம் எக்ஸ் ஏ ஐ என்று மாறப்போவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே அவருடைய பாதை மாறுகின்றது. பாதை மாறிய பருவங்களாக இருவரும் விலகி செல்கின்றார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய சேவையை மதித்து அவர் அவ்வப்போது இங்கு வருவார் என்றும் கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபரனுடைய பட்ஜெட் ஆகச் சிறந்தது, சரியானது என்று அவர் கூறுகின்றார். ஆனால் தான் அதை அப்படி கருதவில்லை. அது வாங்குபவர்களுக்கும் விற்பவர்களுக்கும் எதிரானதாகவே இருப்பதாக எலன் மாஸ்க் கூறியதன் பின்னர் அங்கு உறவு நிலைக்க வழி இல்லாமல் போய்விட்டது. வெள்ளை மாளிகையில் பணியாற்றுகின்ற பொழுது இவருக்கு போதை வஸ்தை பயன்படுத்துவது அதுபோல பலவேறு களியாட்டங்களில் ஈடுபடுவதற்கு இயலாத நிலையில் கால்கள் கட்டப்பட்ட நிலை இருக்கின்றது. ஆகவே அவர் அங்கு பணியாற்ற முடியாது என்பது உண்மைதான். இவர் அமெரிக்காவினுடைய அரச பணியாளர்களுக்கு வாராந்த மின்னஞ்சலை அனுப்புவதாக ஓர் ஒப்பந்தம் இருந்தது. அப்படி செய்ய முடியாது என்று அந்த அதிகாரத்தை எலன் மாஸ்கினிடம் இருந்து அமெரிக்காவினுடைய ராணுவ தலைமையகமாகிய பென்டகன் கடந்த புதன்கிழமை பறித்திருக்கின்றது. எலன் மாஸ்கினுடைய நடனம் டொனால்ட் ட்ரம்ப் தேர்தல் பிரச்சாரங்களை செய்கின்ற பொழுது அவர் துள்ளி ஆடுகின்ற காட்சிகளை படமாக போட்டிருந்தார்கள். இவர் எதற்காக இப்படி துள்ளி ஆடுகின்றார் என்பதை இவரை போன்ற பலர் அங்கிருந்து அவதானித்திருப்பார்கள். தாங்கள் அறைக்குள் ஆடுகின்ற ஆட்டத்தை இவர் அம்பலத்தில் ஆடுகின்றார் என்று நினைத்திருக்கவும் வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் உலக புகழ்பெற்ற உதைபந்தாட்ட வீரன் மரடோனா உலக கிண்ண ஆட்டத்தில் நைஜீரியாவிற்கு எதிரான ஆட்டத்தில் கோல் ஒன்றை போட்டதன் பின்னதாக ஆடிய நடனமும் தனது வாயை இழுத்து உசுப்பி ஆடியதும் அவர் போதை வஸ்து பாவித்திருக்கின்றார் என்பதை பின்னர் கண்டுபிடித்து நீக்கப்பட்டதும் தெரிந்தது. அன்று மரடோனா ஆடிய நடனத்திற்கும் எலன் மஸ்க் தன்னுடைய நிலை மறந்து ஆடிய நடனத்திற்கும் இடையே எந்த விதமான வேறுபாடும் இல்லை என்பதை ஐரோப்பாவினுடைய ஊடகங்களும் அமெரிக்காவினுடைய ஊடகங்களும் நியூயார்க் டைம்ஸ் போன்றவையும் இந்த இரண்டு படங்களும் ஒன்றுதான் என்பதை ஒப்பீடு செய்து இது பற்றிய உடல் மொழி விசாரணைகளை செய்வதற்கான தகுதிப்பாட்டை இழந்திருக்கின்றார்கள் என்பதையும் தமிழில் கூறுவதில் குறையில்லை என்றும் கருதுகின்றோம். எமது உலக செய்திகளினுடைய பாடசாலை மாணவர்களினுடைய உரையாடலில் நேற்று யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் பெருந்தொகையான மாணவர்கள் பங்கேற்று உரையாற்றி விமர்சனம் செய்த மாபெரும் நிகழ்வு நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இது குறித்த தகவல்களையும் அவர்களுடைய திறமையான பேச்சுக்களையும் காணவும் தயாராகுங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.